லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது வசனங்கள் நாற்பத்தி ஆறு தொடக்கம் ஐம்பது முடியும் வரை. தங்களுள் பெரியவர் யார் என்ற வாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தம் அருகே நிறுத்தி அவர்களிடம், இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்ளுகிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்ளுகிறார். உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேய் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். இயேசு அவரை நோக்கி, தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கின்றார் என்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இறைவன் எங்களுக்கு மூன்று முக்கிய செய்திகளை வார்த்தையூடாக தருகிறார். முதலாவதாக, தங்களுள் பெரியவர் யார் என்ற வாதம் அவர்களிடையே எழுந்த பொழுது இயேசு ஆண்டவர் ஒரு சிறு பிள்ளையை தன் அருகில் அழைத்து இவ்வாறு கூறுகிறார். இச்சிறு பிள்ளையை என் பேரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று குறிப்பிடுகிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்ளுகிறார் என்ற அடிப்படையில் உங்களில் பெரியவராக இருக்க விரும்புபவர் அனைவருக்கும் தொண்டராக இருக்கட்டும் என்று எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் முதன்மையான இடங்களை தேடுவதை விடுத்து தாழ்ச்சியான மனநிலையில் எங்களுடைய காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கின்றார். பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டவர்கள், இயேசு ஆண்டவரின் புதுமைகளை கண்டவர்கள், தனிப்பட்ட ரீதியாக புதுமைகளின் விளக்கங்களை அறிந்து கொண்ட இந்த சீடர்கள் அல்லது அப்போஸ்தலர்கள் தங்களிடையே பெரியவர் யார் என்ற ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளுகிறார்கள் அல்லது விவாதிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இயேசுவினுடைய அப்போஸ்தலர்கள் இவ்வாறு சிந்திப்பது அவ்வளவு அழகல்ல, நல்லதல்ல. காரணம், இயேசுவை அறிந்தவர்கள், இயேசுவின் வார்த்தைகளை கேட்டவர்கள், இயேசுவின் உவமைகளை பார்த்தவர்கள், இயேசுவினுடைய வாழ்வோடு இரண்டர கலந்த நிலையில் இயேசுவின் மனநிலையை இன்னும் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவேதான் ஆண்டவர் இதே வார்த்தைகளை கொண்டு எங்களுக்கும் சொல்லுகிறார், உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது.
உங்களில் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் தொண்டராக இருக்கட்டும், சேவை செய்பவராக இருக்கட்டும். உயர்வு மனநிலை கொள்ளாமல் தாழ்ச்சியோடு மற்றவர்களோடு பகிருங்கள், மற்றவர்களோடு பழகுங்கள், மற்றவர்களை மதியுங்கள் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக, யோவான் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவர் உமது பேரால் பேய் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம் என்று குறிப்பிடுகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், தடுக்க வேண்டாம் என்று. பிரியமானவர்களே, எங்களை சார்ந்தவர்கள் எங்களை சாராதவர்கள் என்று யாருமே இல்லை. எல்லோருமே இறைவனுடைய மக்களாக இருக்கிறார்கள். நன்மை செய்பவதற்கு எங்களுடைய உறவினர்கள் சொந்தங்களாக அல்லது எங்கள் இனத்தவராக, எங்கள் சாதிக்குரியவராக அல்லது படித்தவராக, பாமரராக எவராகவும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் நன்மை செய்யவே அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் எங்கள் இனத்தை சார்ந்தவர்கள், எங்களோடு சேர்ந்தவர்கள் என்பதற்காக நாங்கள் அனுமதிப்பதையும், எங்களை சார்ந்தவராக இல்லாமல் எங்களை சேர்ந்தவராக இல்லாமல் இருக்கின்ற பொழுது ஒருவர் நன்மை செய்கிற பொழுது அதை தடுக்கவோ எங்களுக்கு உரிமை இல்லை. ஏனெனில் யார் குத்தியும் அரிசியாகட்டும் என்பதற்கேற்ப ஒருவர் நன்மை செய்கிற பொழுது அதனை நாங்கள் தடுக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது, நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்று. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலேயும் எங்களை சார்ந்தவர்கள், எங்களுக்கு உரியவர்கள், எங்களுக்கு தெரிந்தவர்கள், எங்கள் பக்கமாக இருக்கிறவர்கள் மட்டும் நன்மை செய்கிற பொழுது அதனை ஏற்றுக்கொள்கிறது. மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் விடுகிற மனநிலை அவள் அழகான மனநிலை அல்ல என்று ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். மூன்றாவதாக பிரியமானவர்களே, இவ்வாறு ஒருவர் நன்மை செய்கிற பொழுது, இவ்வாறு ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது, இவ்வாறு ஒரு நல்ல காரியம் அந்த சமுதாயத்திலே நடைபெறுகிற பொழுது நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக மாற வேண்டும். அவற்றை அப்ரிஷியேட் பண்ணுகிறவர்களாக, அவற்றை தட்டி கொடுக்கிறவர்களாக, அவற்றை ஊக்கப்படுத்துகிறவர்களாக, அதனை நாங்கள் முன்மொழிந்து வழிமொழிந்து அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்த வேண்டியவர்களாகவே இருக்கிறோமே ஒழிய அவ்வாறான சூழ்நிலைகளில் அவர்களை நாங்கள் தடுக்கக்கூடாது என்று ஆண்டவர் இன்று குறிப்பிடுகிறார். ஆகவே ஆண்டவர் தருகிற இந்த வார்த்தைகளின் அடிப்படையிலே மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மனிதர்களாக, மற்றவர்களை போற்றுகிற மனிதர்களாக, மற்றவர்களுக்கு நன்றி சொல்லுகிற மனிதர்களாக, மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிற மனிதர்களாக, மற்றவர்களை பாராட்டுகிற மனிதர்களாக, மற்றவர்களுக்காக செபிக்கின்ற மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்று இன்றைய நாளிலே ஆண்டவர் அழைக்கின்றார். மன்றாடுவோமாக. அன்பின் இயேசுவே, இந்த மாதத்தினுடைய கடைசி நாளாகவும் எங்களுடைய வாழ்விலே நீர் தந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் இயேசுவே. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை காத்து வழி நடத்தினீரே, நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தந்த வாழ்வுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். அந்த வார்த்தைகளின் அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்தும் உம் பணி செய்ய எங்களுக்கு தேவையான அருள் வளங்களை நிறைவாய் தந்தருள்வீராக. ஆமேன்.